Hello friends, welcome to Vetri Vendhan Vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி Chickpeas veg roll. அதுக்கு மிக்சியில் ஒரு பச்சை மிளகா, 2 துண்டு இஞ்சி, 6 பல் பூண்டு, உப்பு, வேக வச்ச கொண்ட கடலை, இது எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். ஒரு கப் வெங்காயம், 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் அரிசி மாவு, 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஸ்டஃபிங்க்கு தகுந்த மாதிரி இதை ரோல் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு தோசை சட்டி வச்சு அதில் லைட்டாக எண்ணெய் ஊற்றி ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். சப்பாத்தி ஆல்ரெடி சுட்டு வச்சுருக்கோம். அந்த சுட்ட சப்பாத்தியை திரும்ப ரீஹீட் பண்ணி அந்த ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சு ஒரு 2-3 பீஸ் வெங்காயம் போட்டு அதில் ரேஞ்ச், டொமேட்டோ சாஸ் இதெல்லாம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா நம்மளோட வெஜ் ரோல் ரெடி ஆகிடும். அவ்வளோதான், நம்ம கொண்ட கடலை வெஜ் ரோல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.